Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினிபூத்துல சினிமாவில் நடக்கக்கூடிய ஹாட் டாபிக்ஸ்லாம் தான் பார்க்க போறோம். ஹிந்தில எல்லாருமே பயங்கரமா பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் அப்படின்னா பேபி ஜான் அப்படின்ற திரைப்படம் தான். எஸ், காலிசோடைய இயக்கத்துல அட்லியோடைய தயாரிப்புல ஆல்ரெடி அட்லியோடைய இயக்கத்துல தமிழ்ல ரிலீஸ் ஆன தெறி திரைப்படத்தை அபிஷியலா ரீமேக் பண்றாங்க இந்த பேபி ஜான்ல. வருண் தவான் இதுல கதாநாயகனா நடிக்க, இதுல கீர்த்தி சுரேஷ் நடிக்கிறாங்க. இந்த படத்துடைய ப்ரமோஷன்ஸ் எல்லாம் பயங்கர வேகமா நடந்துகிட்டு இருக்கு. அதுல குறிப்பா நிறைய பேர் இந்த படத்தை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல அட்லி சொல்லும் போது பெண்களுக்குரிய ஒரு திரைப்படமா இது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பெண்களுடைய பாதுகாப்புக்குரிய திரைப்படமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா திரைப்படத்தை அப்படியே அபிஷியல் ரீமேக் தான். ஹிந்தி ஃபிளேவர்ஸ்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதனால இந்த படத்துல கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி நிறைய விஷயங்களை இன்புட்டா கொடுத்து இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறதா சொன்னாங்க. அண்ட் இதுல வருண் தவான் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த படத்துல ஒரு பார்ட்டா இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அடுத்தடுத்த திரைப்படங்கள் அவருக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் இந்த படத்துடைய வேலைகளையும் இந்த வேகத்தையும் அப்படியே தொடர்ந்து கொண்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்றதுனால மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வச்சு இந்த திரைப்படத்தை எடுத்துக்கிறதாவும் சொல்றாங்க. அண்ட் அட்லியும் வந்து ஆல்ரெடி ஜவான்ற படத்துல பெரிய அளவுல ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் ஹிந்தியில. ஸோ இந்த திரைப்படம் அவர் கை கொடுக்குதா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நெல்சனுடைய இயக்கத்துல ஜெயிலர்ன்ற படம் வந்தது வந்துச்சு. அவருக்கும் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். அண்ட் இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுமே எப்படிப்பா இப்படி இருக்காரு இந்த வயசுல அப்படின்ற மாதிரி எல்லாரும் மிரண்டு போக வச்ச ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்தபடியா கூலின்ற படத்துல கமிட்டா இப்ப ரொம்ப பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி வேட்டையன் அப்படின்ற படமும் ரிலீஸ், அதுவும் ஒரு மாஸ் சக்சஸ். சரி, இதுக்கப்புறமா என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தா மறுபடியும் இந்த ஜெயிலர் பார்ட் 2வே உருவாக போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் கிட்டத்தட்ட அபிஷியலா கன்ஃபார்ம் ஆகி இப்போ அதுக்கான வேலைகள்லாம் ஓடிட்டு இருக்கு இல்லையா. சரி, எப்பதான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா 13 மாசம் இந்த படத்துல ஃபுல் ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்ணுன்ற மாதிரி இருக்காங்க. ஏன்னா செகண்ட் பார்ட் எடுக்கிறது எல்லாமே இப்போ சக்சஸ் ஆகிறது இல்லைன்றது அவங்களுக்கும் தெரியும். அப்படியும் இந்த பார்ட் எப்படியாவது சக்சஸ் பண்ணும் அப்படின்னா என்ன மாதிரியான வேலைகள்லாம் இதுல பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபுல்லா ஸ்கெட்சை போட்டுட்டு இருக்காங்க. 13 மாசம் தொடர்ந்து இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற பிளான்லயும் இருக்காங்களாம். இதனால அடுத்தடுத்தது நமக்கு நிறைய பெரிய பெரிய அப்டேட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த படத்தை 2026 தீபாவளி அன்னைக்கு வெடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கிறதாவும் சொல்றாங்க. ஸோ கூடிய விரைவில் இதுல யார் யாரெல்லாம் காஸ்ட் ஆகுறாங்க அப்படின்ற மொத்த டீடைல்ஸும் ஆன் போர்டா நம்ம கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நித்திலன் சாமிநாதனுடைய இயக்கத்துல மகாராஜா அப்படின்ற படம் விஜய் சேதுபதி அவர்களுடைய நடிப்புல ரிலீஸ் ஆகி இங்க சக்கப்போடு போட்டது இல்லாம சைனால ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படம் அங்கேயும் போய் சும்மா இருப்பனா நானு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 70 கோடி ரூபாய்க்கு மேலேயே இப்போ வசூல் சாதனை படைச்சிருக்கு. அதுவும் ரெண்டே வாரத்துல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மாஸ் வசூல் அப்படின்றது தமிழ் படம்னா இப்ப நம்மளுடைய இடத்துல இருக்கிறது வேற. ஆனா இது அதர் கண்ட்ரீஸ்க்கு போய் அங்க வசூல் அடிக்கிறது இருக்கு இல்லையா, அதோட தனி டேஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் இந்த திரைப்படத்துடைய டீம் எல்லாருமே இப்ப ரொம்ப சந்தோஷமா அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடின்னு பார்த்தோம்னா பாகுபலி அது ஒரு 87 கோடி அப்படிலாம் போனதுனால அந்த படம் தான் பெருசா சைனாலேயே வசூலிச்ச படம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த படம் தான்ப்பா கண்டிப்பா இன்னொரு 10 15 தாண்டிருச்சு அப்படின்னா பாகுபலியை அடிச்சு நவுத்திரும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இது இல்லாம இந்த படம் இவ்வளோ வேகமானதுக்கு காரணம், நாம் எப்படி ஒரு படம் பார்த்துட்டு சோசியல் மீடியா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி தான் அவங்களும் இந்த படம் பார்த்துட்டு ரொம்ப பாசிட்டிவான கமெண்ட்ஸ் ரிவ்யூஸ்லாம் போட்டதுனால தேட்டர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதனால படத்துடைய வசூல் இன்னும் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிற ஒரு நிலையில விஜய் சேதுபதி அவர்களும் சரி அண்ட் அந்த படத்துடைய டீமும் சரி பயங்கர உற்சாகத்தோட இருக்காங்க. விண்ணை தாண்டி வருவாயா, அச்சம் என்பது மடமையடா, வெந்து தணிந்தது காடுன்னு மூணே படங்கள் கொடுத்தால் இவங்களுடைய காம்போ இருக்கே காம்போ அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேசுவாங்க. கௌதம் வாசுதேவ் மேனன் அண்ட் சிம்பு இவங்களுடைய காம்பினேஷன்ல வந்த படங்கள் எல்லாமே ஹிட்டுக்கு மேல ஹிட்டு. சரி, அடுத்தபடியாக என்னதான் பண்ண போறாங்கன்னா இப்போ சிம்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிளெஜ்டா இந்த தக் லைஃப் படத்தை முடிச்சுட்டு அடுத்தபடியாக வேற ஒரு திரைப்படத்துக்கும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த திரைப்படத்தை பற்றியும் நம்ம நிறைய அப்டேட்ஸ் கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஏன்னா தேசிங்க பெரியசாமியோடைய இயக்கத்துல ஆல்ரெடி ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் உருவாக போது, டுவல் கேரக்டர்ல சிம்பு நடிக்க போறாங்க இப்படிலாம் சொன்னாங்க. இது இல்லாம அஸ்வத் மாரிமுத்தோட சேர்ந்தும் சிம்பு நடிக்க போறதா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் ஓரளவுல கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இதற்கு அடுத்தபடியாக கௌதம் வாசுதேவ் மேனனோட இணைஞ்சு கண்டிப்பா ஒரு படம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்கப்பா. ஆனா அது என்ன மாதிரியான கதைக்களமெல்லாம் இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். எனிவேஸ் இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன் வந்தா கண்டிப்பா ஏஆர் ரஹ்மான் அவர்கள் உள்ள வருவாங்க. அப்படி அவர்கள் வந்தா மறுபடியும் ஒரு சூப்பரான விஷயத்தை ரீக்ரியேட் பண்ணுவாங்க அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.